இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த தனுசு ராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயமாக அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சூரியன் திசையும் செவ்வாய் திசையும் நடைபெறும் போது நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு யோக காலம் அதுன்னு கூட சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஜாதகத்தில் அந்த காலகட்டம் எப்போ வருது அப்படிங்கிறத அறிந்து சரியாக திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ அந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கக்கூடிய தொழிலும் வியாபாரமும் நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க எப்பவுமே ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். எக்காரணத்து கொண்டும் எடுத்த முடிவில் எந்த ஒரு மா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த முடிவை மட்டும் எப்பயுமே மாற்றிக்க மாட்டாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் எடுக்கிற முடிவை ரொம்ப தெளிவாக எடுக்கக்கூடியவங்க. ஆனால் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்பாங்க. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்துக்கு கொண்டு அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. சுகமாக வண்டி வாகனம், வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசின்னு இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். குரு ஒன்று நாலு ஆகிய இடத்துல வரும்போது கேத்திரங்க ரொம்ப பலமாக இருக்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு அந்த காலகட்டம் ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஐந்து புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிபதி மறையும் போது இந்த ஸ்தானம் என அழைக்கப்படுது. பனிரெண்டாம் வீடு அயன சயன நாட்டஸ்தானம், மோட்சஸ்தானம். அதிபதி செவ்வாய் ஆகும்போது லக்னாதிபதி நட்பு கிரகம். அதனால குழந்தை பிறப்புக்கான முக்கிய க கிரகக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் அவர். அதனால் அறுபத்தி ஐந்து சதவீதம் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு வாழ்க்கை முற்பகுதி விட பிற்பகுதி உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழு வருடங்கள் இவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது அறுபத்தி ஐந்து சதவீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சதவீதம் நிறைய நன்மை பலன்கள் கிடைக்கும். அதற்கு மேலே பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீமை பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவங்க மறைவு ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஆறாம் வீடு ரண ருண ரோகஸ்தானம் சேவகஸ்தானம் அதிபதியும் பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் சமூக அந்தஸ்து அதிபதியும் சுக்கிரனும் அமையும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏழு பதினொன்றாம் வீடு அமையும் போது நல்ல மாற்றத்தை இவங்க சந்திக்கலாம். பெரிய அளவிலான பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஒரு சிலருக்கு நோய் கண்டங்கள் அதிகம் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக அந்த காலகட்டத்தில் செ செயல்படணும். ஏன்னா பகை கிரகங்கள் என்பதனால ஒரு சிலருக்கு நோ ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சரி, நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இதெல்லாம் பொதுவாக நடக்கக்கூடியது. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. நாட்களை நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு சாதகமான பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே விரயஸ்தானத்துக்கு வரார். லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து யோக பலனை தர இருக்கிறாங்க. ராசிநாதன் எட்டில் இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இந்த காலகட்டத்தில் வராது அப்படின்னே சொல்லலாம். இதுவரை செய்ய முடியாமல் விட்ட பணியை கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொடங்கிய வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறுக்குடைய சுக்கிரன் நீச்சமாகிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. காரமான உணவுகளையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் அப்பப்போ வரும். கவனமாக செயல்படணும். விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் எட்டில் இருக்கிறார். சிந்தனையில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். கரெக்டாக செயல்பட முடியாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கரெக்டாக முடிவெடுக்க முடியாத ஒரு சில சூழல்கள் ஏற்படும்.
என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் டக்குன்னு முடிவு எடுத்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படணும், விழிப்புணர்வோடு செயல்படணும். சனி வக்கரகமாக இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பலமாக இருந்தாலும் எதையுமே யோசித்து செயல்படுறது நல்லது. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா ஆடம்பரமாக இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக செய்யுங்க. பெரிய தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி கிரக அமைப்புகள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறது நல்லது. அகல கால் வைத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவஸ்தைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் மகான்களுடைய ஆசி பெற்று ஒவ்வொரு விஷயத்தையும் தொடங்குங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பெரிய மனிதர்களுடைய ஆதரவை கொடுப்பார், தெய்வ அருளை பரிபூரணமாக கொடுப்பார். ஒரு சில புண்ணிய தலங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சென்று வருவீங்க. அதனால் சில மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். யோக போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அத்தியாவசிய தேவையெல்லாம் டக்கு டக்குன்னு நிறைவேற்றுவீங்க. வெளி வட்டாரத்திலேருந்து உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வெளிவட்டார நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழிலில் விரிவுபடுத்துவீங்க. அதில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். பணம் சம்பந்தமாக நீங்கள் இறங்குற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதோட கூட நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எதை க கரெக்டாக சூஸ் பண்ணுமோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் இறங்குங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அரசு வழியில் சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் பத்து பதினொன்றாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நவம்பர் மூணு முதல் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால, அதுவும் வந்து பன்னிரெண்டு ரெண்டு நான்கு ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. விரைய செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும்.
தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பண வரவை அதிகரிப்பார். இது வரையிலும் எந்த வேலையெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சுய தொழில் நடத்துகிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. பணியில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தனியார் துறையில் பணியாற்றுறவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தற்காலிகமாக வேலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு பணி நிரந்தரம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் தினமுமே அதிகாலை எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. உங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பெரிய பெரிய மகான்களுடைய ஆசி பெற்று அதன் பிரகாரம் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசி பெற்று அதுக்கப்புறம் தொடங்குங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.